அனைத்து தமிழ் நேயர்களையும் எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறும் லைக் செய்து பகிருமாறும் கேட்டுக்கொள்கிறேன். மிக்க நன்றி. காந்த வயலில் மின்னோட்ட வளையத்தின் மீது ஏற்படும் சுழற்று விளைவு டோர்க் ஆன் கரண்ட் லூப். ஒரு மின்னோட்டம் செல்லும் வளையம் கரண்ட் லூப் ஒரு காந்த வயலில் வைக்கப்பட்டால் வளையத்தின் வேறு வேறு பகுதிகளின் மீது காந்த விசைகள் செயலில் இருந்து அதை சுழலச் செய்யும் வலுவை உருவாக்கும். இந்த சுழலச் செய்யும் வலுவே சுழற்று விளைவு டோர்க் என்று அழைக்கப்படுகிறது. சூத்திரம் ஏசாயேன் அல்லது ஏசாயேன். காந்த இரட்டை துகள் மேக்னெட்டிக் டைபோல். வட துருவமும் தென் துருவமும் கொண்ட சிறிய இடைவெளி உடைய காந்த அமைப்பு காந்த இரட்டை துகள் என்று அழைக்கப்படுகிறது. உதாரணம் சிறிய காந்த குச்சி. மின்னோட்ட வளையம். காந்த இரட்டை துகளின் நிமிடம் மேக்னெட்டிக் டைபோல் மொமெண்ட். ஒரு காந்தத்தின் வலிமையும் திசையும் குறிக்கும் பருமன் இது. மின்னோட்ட வளையத்திற்கு வெகுமதி ஏஇஎம். முக்கிய உறவு. காந்த இரட்டை துகள் காந்த வயலில் இருந்தால் ஏசாயேன் என்ற சுழற்று விளைவு உருவாகி அது காந்த வயலுடன் ஒரே திசையில் சீராக அலைன் ஆகஸ்ட் முயலும், திசை சரியாக அமையும். தயவு செய்து லைக் செய்யவும், பகிரவும், கருத்து தெரிவிக்கவும், சந்தா எடுக்கவும், புதிய வீடியோக்களை பெற மணியை கிளிக் செய்யவும்.